நாட்டு குதிரை குலுக்கல் முறையில் குலுக்கல் சீட் போட்டிருக்கோம். அதை பற்றி முழுசாக வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நாட்டு குதிரையை நம்ம குலுக்கல் முறையில் போட்டிருக்கோம். பாருங்கள், நீங்கள் பார்க்குறது இந்த வீடியோவில் பார்க்குற இதே குதிரை தான். 9 சுழி இருக்கு. 2 சுழி மட்டும்தான் மஸ்தகம் காதுக்கு மேலே இருக்குது. காதுக்குன்னா காதை ஒட்டின மாதிரி இருக்குது. நல்ல ஒரு குணத்தில் உள்ள 2 பல் குட்டி. வண்டி பழக்கம் புது பழக்கம், கடி உதலாம் கிடையாது. நல்ல உடம்புல இருக்குது. இந்த நாட்டு குதிரையை தான் நாம் குலுக்கல் சீட்டில் போட்டிருக்கோம். இது 30 சீட்டு, அதாவது 30 பேர் 15,000 ரூபா கணக்கு பண்ணி போட்டிருக்கோம். அந்த 15,000த்துலேயே ஒரு 5 ப்ரைஸு, குதிரையோடு சேர்த்து ஒரு 5 ப்ரைஸ் 5 பேர் கிடைக்கிற மாதிரி தான் நம்ம பண்ணியிருக்கோம். அதை பற்றி முந்தைய வீடியோவிலே எல்லாமே நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். 30 சீட்டில் 14 சீட்டு சேர்ந்துருச்சு. இன்னும் 14 சீட்டு சேரணும். நிறைய பேருக்கு சீட்டு ஃபுல்லாகிடுச்சா என்னவோங்கிற ஒரு எண்ணத்தில் இன்னும் ஃபோன் நிறைய பேர் பண்ணாமல் இருக்காங்க. அதுக்காக இந்த பதிவே போட்டேன். 14 சீட்டு சேர்ந்துருக்கு, இன்னும் 16 சீட்டு சேரணும். சீக்கிரம் சேர்ந்ததுன்னா சொன்ன அந்த 15/11/2025 சனிக்கிழமை வருது, அன்றைக்கி குலுக்கிடுவோம். இதில் ஒரு நாட்டு குதிரை ஒரு ஆளுக்கு, இன்னொருத்தருக்கு முகப்பட்டா, இன்னொருத்தருக்கு ஆல்ட்ரு பட்டா, இன்னொருத்தருக்கு ஒரு செட்டு லாடம், லாஸ்ட்டு 5வது ப்ரைஸாக ஒரு ஜாட்டை ஒரு கராருன்னு சொல்லி நம்ம இதில் போட்டிருக்கோம். வேணுங்கிறவங்க சீக்கிரம் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இன்னும் 16 சீட்டு தான் இருக்குது. 30 பேர் தான். அதுக்கு மேலே எவ்வளோ வந்தாலும் நம்ம அதை சேர்த்த முடியாது. 30 பேர்னால் 30 பேர் தான். 15,000 ரூபா தான் போட்டிருக்கேன். அந்த 15,000த்துலேயே 5 ப்ரைஸும் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது முதல் தடவையாக போட்டிருக்கோம். நாட்டு குதிரையே வாங்க முடியாமல் நிறைய பேர் வருஷ கணக்கில் கனவு கனவாகவே போகுதுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் யாருக்காவது போய் சேரணும். முடிஞ்ச அளவுக்கு குதிரை வாங்க முடியாதவங்களுக்கு போய் சேர்ந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். மீண்டும் அதில் சந்திப்போம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.